வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மகாதேவன். இன்னைக்கு நம்ம MAHA MARKET INSIGHT சேனல்ல வந்து பங்கு சந்தையின் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம். அதாவது Multibagger Stocks என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேச போறோம். சிறிய பணம் நீண்ட காலத்தில் 10 மடங்கு, 50 மடங்கு, 100 மடங்காக மாறும் பங்குகளை தான் நம்ம வந்து Multibagger அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் Multibaggerனா என்ன, அதை எப்படி கண்டுபிடிப்பது, ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து Multibagger Stocks அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளாக சொல்ல போனால் வந்து ஒரு பங்கு வந்து ரூபாய் 100ல இருந்து 10 வருடங்களுக்கு பிறகு வந்து 10,000மாவோ 20,000மோ மாறுது இல்லைங்களா? ஸோ அதை தான் நம்ம வந்து Multibagger stock அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Infosys 1993ல வந்து அதனுடைய IPO launch ஆகும்போது அதனுடைய விலை 95ஆ இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அது வந்து கோடிக்கணக்கில் வந்து Multibagger ஆகிட்டு இன்வெஸ்டர்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து தொழில், அதாவது ஐடி வளர்ச்சியான பிறகு அந்த பங்கு வந்து மிகவே ரொம்ப அதிகமாக வளர்ந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதனுடைய குணாதிசயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Multibagger Stocks எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஸ்ட்ராங் பிஸ்னஸ் மாடல் அந்த கம்பெனிக்கு வந்து நீண்ட காலமாக வந்து ஸ்ட்ராங் பிஸ்னஸ் மாடலாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்ல Multibagger ஸ்டாக்காக உருவாகிறதுக்கான சான்சஸ் அதிகம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து லோ டெப்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குறைந்த கடன் இருக்கிற கம்பெனிகளை வந்து Multibagger Stocks உருவாக்குறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? So for example TCS, Infosys வந்து இது வந்து லோ டெப்ட், அதாவது குறைந்த கடன், ஆனால் தொடர்ச்சியான வளர்ச்சி. இதுதான் வந்து அது Multibagger ஆகிறதுக்கான ஒரு காரணமாக வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஃபியூச்சர் ஓரியன்ட் இண்டஸ்ட்ரி பற்றி பார்ப்போம். EV, renewable energy, digital tech, இந்த மாதிரி கம்பெனிகளில் வந்து Multibagger Stocks உருவாகிறதுக்கான ரீசன்ஸ் வந்து நிறையவே இருக்கு. ஓகேங்களா? ஸோ வலுவான ப்ரோமோட்டர் மேனேஜ்மெண்ட், அதாவது ப்ரொமோட்டர்கள் வந்து, ப்ரொமோட்டர்னா என்ன, அதிகப்படியான பங்குகள் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் நம்ம ப்ரொமோட்டர். லாஸ்ட் வீடியோலாம் சொல்லியிருந்தேன். ஸோ ப்ரொமோட்டர்ஸ் வந்து அதிகமாக பங்கு வச்சிருந்தா அதனுடைய காரணமாக வந்து Multibagger Stocks வந்து உருவாகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. உதாரணம் அவென்யூ சூப்பர் மார்ட், அதாவது D-Mart அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து அவங்களுடைய வலுவான மேனேஜ்மெண்ட். அது எப்போ IPO launch ஆச்சோ அது 600 ரூபாயிலேருந்து இப்போ 4000 பிளஸ்ல வந்து போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கறது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. எந்த ஒரு ஸ்டாக்ல 15% மேல வந்து இருக்கோ அது வந்து நல்ல ஒரு Multibagger ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ Titan வந்து 2002ல அதனுடைய விலை வந்து அதாவது 2 ரூபாய் மட்டும்தான். இன்னைக்கு பாருங்க அது 3000 பிளஸ்ல போயிட்டு இருக்கு. அதுதான் வந்து Multibagger Stocks அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம வந்து கரெக்டான கம்பெனியில பென்னி ஸ்டாக்ஸ் கரெக்டாக தேர்ந்தெடுத்து ஸோ நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா Multibagger ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? Infosys வந்து 95ல தான் அது ஸ்டார்ட் பண்ணாங்க ஐபிஓடைய விலை. இன்னைக்கு பாருங்க, அந்த ஐடியோட ரிவல்யூஷன் காரணமாக சூப்பராகவே போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஈச்சர் மோட்டார்ஸ் 2001ல அதனுடைய விலை வந்து 20 ரூபாய் மட்டும்தான். இன்னைக்கு பாருங்க 3500 பிளஸ்ல போயிட்டு இருக்கு. D-Mart அதனுடைய ஐபிஓவில் வந்து 600 ரூபாய், 7 வருஷத்துல வந்து 4000 பிளஸ்ல போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அது காரணம் என்ன? Shopping habit. இப்போ வந்து ஷாப்பிங் பண்றவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்தால அதனுடைய விலையும் வந்து அதிகமாக உயர்ந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஓகே. Multibagger Stocks வந்து நம்ம எப்படி வந்து கண்டுபிடிப்பது? ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம செலக்ட் பண்ண வேண்டியது துறை, அதாவது செக்டர் அப்படின்னு சொல்லுவோம். So EV, renewable energy, FMCG, tech, இதெல்லாம் வந்து ஃபியூச்சர் செக்டர்ஸ். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பி ரேஷியோ, அதாவது பி ரேஷியோன்றது என்ன அப்படின்னா ப்ரைஸ் டு ஏர்னிங், நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கு எவ்வளோ பைசா கொடுக்குறோம் அப்படின்றது, அதுவும் பொறுத்து Multibagger ஸ்டாக்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வழி. ஓகேங்களா? ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டின்னு வாங்க, ROE. ஓகேங்களா? ஸோ அது வந்து 15% மேலே இருந்தால் நம்ம வந்து Multibagger ஸ்டாக்ஸை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து லாங் டேர்ம் ஹோல்டிங், அதாவது நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை Multibagger ஆகணும்னு நினச்சிங்கன்னா நல்ல கம்பெனியுடைய ஸ்டாக்ஸை வந்து மினிமம் 5லிருந்து 10 வருடங்களுக்கு நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சீங்க அப்படின்னா அந்த ஸ்டாக்ஸ் வந்து Multibagger ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா SIP முறையில் வந்து நீங்கள் ஒரே டைரெக்டாக வாங்கலை அப்படின்னா இப்போ மந்த்லி உங்களுக்கு வர சேலரிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து SIP மாதிரி மந்த்லி மந்த்லி வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை பணத்தை வந்து நீங்கள் அந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது லாங் டேர்ம் ஆக ஆக அந்த ஸ்டாக்குடைய வளர்ச்சியும் போயிட்டே இருக்கும், ப்ளஸ் வந்து உங்களுடைய பணமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து எப்பயுமே வந்து இன்டர்டே ட்ரேடிங் மைண்ட் செட்டோட எப்பயுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே வந்து Multibagger Stocks வாங்கணும் அப்படின்னா உடனே வாங்கி உடனே விற்கணும் அப்படின்ற நோக்கோட தான் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. எப்பயுமே லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ் வந்து நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து Multibagger ஸ்டாக்ஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா அது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபேஷன்ஸ் இருக்கணும், உங்களுக்கு சரியான ரிசர்ச் இருக்கணும், கான்ஃபிடன்ட் இருக்கணும். அதே போல் வந்து ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் உங்கள் பைசாவில் வந்து ஒரு பகுதியை மட்டும்தான் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபுல் கேபிட்டல் எடுத்து போயிட்டு நான் Multibagger ஸ்டாக் வாங்குறேன்ட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா சிறிய பங்குகள் எவ்வளோ சிறிய பங்குகளாக வாங்குறீங்களோ அவ்வளோ ரிஸ்க் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் சரியான முறையில் வந்து ஃபண்டமெண்டலாக தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய டெக்னிக்கல் ட்ரெண்டை தெரிஞ்சுக்கிட்டு ஸோ நீங்கள் சரியான முறையில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல சூப்பரான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.